அனைவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி எங்களுக்கும் நிறைய இலக்குகள் இருக்கு. இந்த வருஷத்துல சொல்லணும், நான் புது வருஷத்துல எங்களுக்கும் நிறைய இலக்குகள் இருக்கு. சொல்லியிருப்பேன் நேற்று ஒரு மூன்று இலக்கு இருக்குன்னு சொல்லி, அதுவும் பெரிய இலக்கு. அந்த இலக்கை வந்து நாங்கள் கட்டாயம் அடைஞ்சோம்னு சொன்னா அந்த சந்தோஷத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். ஏன்னா கட்டாயம். நான் ஓகே, இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். அஸ்மி எப்படி இருக்கு? முதலாம் தேதி தானே, இதை விடவா ஜெபம் எல்லாம் நடந்திருக்கு.
வாழ்த்து சொல்ல நான் புது வருட வாழ்த்து
சொல்லிட்டேன் ஏற்கனவே வீடியோ கால புது வருட வாழ்த்துக்கள்.
நான் சொல்லேன் நான் இந்த ஜீன்ஸ் ம்
சரி, ஓகே. ம் அப்போ சாப்பிடுங்க.
போன வருஷம் போட்டோ பாருங்கண்டா, காட்டுங்க இருக்கா போன வருஷம் போட்டோ
அந்த போன வருஷம் வருஷத்தண்டு எடுத்த போட்டோ அந்த நீ
என்ன என்ன கொஞ்சம் உறவுகள் வரையில அதெல்லாம் வேற எங்களுக்கு கவலையாக கிடக்கு. பார்ப்போம்.
சாப்பாடு கறி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா? ஆட்டுக்கறி எப்படி இருக்கு?
உண்மையா நல்லா இருக்கு.
தெரியும் தானே, நான் பேர் மட்டும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இருக்கு. மாமி, மச்சான், அம்மா, அப்பா, வசந்தி அண்டி எல்லாரோடையும் சேர்ந்து வந்து இன்றைக்கு புது வருடத்தை கொண்டாடி இருக்கிறோம். உண்மையா மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு. ஹாய் அனைவருக்கும் சொல்லுங்க, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வருட வாழ்த்துக்கள். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வருடம் உங்களுக்கு வந்து நல்ல வருடமா வந்து அமையணும். அது மட்டும் இல்லாம நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கணும், உங்களுடைய இலக்குகள் எல்லாம் நடக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்திச்சு கொண்டு இன்றைய வருடத்தை வந்து நாங்க தொடங்க போறோம். என்ன அஸ்மி? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய வருஷ பிரபானத்தை எல்லாரும் இளமையா செய்யறதுதான். நாங்க வந்து வெளிக்கிட்டோம் கோயிலுக்கு. அதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் பேர் கொஞ்சம் போன்ல பிஸியா இருப்பார் வருஷ பிரமாணத்து. ஓகே, அதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா நான், அஸ்மி, சுரேஷன் எல்லாருமே வந்து இந்த வருடத்தை வந்து ஒரு நீல கலர்ல வந்து தொடங்கிக்கிறோம். அதுவும் வந்து ஒரு லைட் நீல கலரா லைட்டா தொடங்கி இருக்கிறோம் வருஷத்தை. போன முறை வந்து டார்க்கா தொடங்கினாங்க, இந்த முறை வந்து நல்ல லைட்டா தொடங்கி இருக்கிறோம். என்ன அஸ்மி? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு முதல்ல எங்களோட உடுப்புகளை கட்டாயம் காட்டணும். என்ன அஸ்மி? ஓகே, என்னைய பாத்தீங்களா, நான் ஒரு ஷல்வார் மாதிரி டொப் மாதிரி ஆஹ் நல்லபடியா வலிக்கிட்டு நிக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா
நான் இல்ல, சூப்பரா இருப்பேன். நான் ராணி ராணி மாதிரி சூப்பரா இருப்பேன்.
ராணி மாதிரி சூப்பரா இருப்பான். ஓகே அஸ்மி இங்க வாங்க. எல்லா அடுத்தா பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மியை பாப்பீங்க. அஸ்மி வந்து சரி அஸ்மி இதை சொல்லியே ஆகணும்.
ராணி மாதிரி இருப்பேன்.
இந்த உடுப்பு நல்ல வடிவா இருக்கு. இத எங்கால என்ன இது எங்கால
இது கடையில வாங்கி, இந்த துணி கடையில வாங்கி தைச்சதாம்மா.
ஆறு தச்சது?
ஆம்,
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா வருப்ப வருஷ பிறப்பானது நேற்று தான் நான் வந்து மாச கடைசியில அஸ்மிக்கு வந்து இந்த இது வந்து தச்சினா. இது வந்து கடையில எடுக்க போறோம்டா பாத்தீங்கன்னு சொன்னா எட்டாயிரத்தி அஞ்சூறு ஒன்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. என்னன்னு சொன்னா ரித்திகோட பர்த்டேக்கு வந்து நாங்க எடுத்து நாங்க பார்ட்டி ஃப்ராக் சட்டை அது வந்து எட்டாயிரத்தி அஞ்சூறு ஒன்பதாயிரம் அந்த விலைக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க வந்து அஸ்மிக்கு துணி வாங்கி சிம்பிளா தைச்சி விட்டோம். என்ன அது மட்டும் இல்லாம பின்னே திரும்புங்க, பின்னே பாத்தீங்கன்னு சொன்னா தலையில ஒரு போவும் வச்சு அஸ்மி வந்து இன்றைக்கு சூப்பரா வலிக்கிட்டு இருக்கிறா. ஓகே, அடுத்த நாங்க சொல்லிட்டோம்.
அது
அடுத்த வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுபேஷன். சுபேஷன் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு லைட் நீல கலர்ல ஷர்ட்டு, பிளாக் கலர்ல ஜீன்ஸ்ன்னு சொல்லி எல்லாருமே நல்ல வடிவா வெளிக்கிட்டோம். இந்த வருஷத்தை வந்து நல்ல வடிவா நார்மலா அப்படியே லைட்டா அப்படியே ஒரு என்னன்னு சொல்றது கொண்டு போ கொண்டு போகணும்னு சொல்லி நல்ல வடிவா வலி. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா சொன்னா எல்லாருமா வலிக்கிட்டு முதல்ல என்னன்னா முளி கிளி வலிக்கிட்டு இப்போ கோயிலுக்கு போகணும். உங்களுக்கு தெரியும், நாங்கள் வளமையா வந்து அந்தோனியார் கோயில் மற்ற வந்து சைவ கோயிலுக்குமே போயிட்டு அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டை வந்து சமையல் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. மாமா மச்சான் அம்மா அப்பாண்டு எல்லாருமா சேர்ந்து மச்சாள் எல்லாருமா சேர்ந்து வந்து சமையல் நடந்து கொண்டிருக்கு. நாங்க கோயிலுக்கு வந்து போயிட்டு வரோம்.
சித்தப்பாலாம் வந்துருவா, சித்தப்பாவும் வந்திருக்கேன்.
என்ன சுரேசன் கோயிலுக்கு போயிட்டு வந்து சித்தப்பா வந்திருக்கிறார் என்ன. ஆஹ் ஆனா இன்னொரு சந்தோஷமான விஷயம் உண்மையிலேயே வந்து சுபேஷன் தம்பி வந்து இன்றைக்கு தான் வந்து எங்களோட ஒரு விசேஷத்துக்கு வந்து கலந்து கொள்றாரு இல்லையே. மற்றபடி யாழ்ப்பாணத்துல நிக்கிறவர் வேலை வேலைன்னு சொல்லி ஒரு விசேஷத்துக்கும் பெருசாட்டு வாரையில அஸ்மின பர்த்டேலுக்கு வந்திருக்கிறேன்.
ம்
மற்றபடி வாரையில இந்த தீபாவளி பொங்கல் அப்படின்னு சொல்லி வாரையில இந்த வருஷம் எங்களோட நிக்கிறேன். உண்மையா ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
அம்மா ஒரு பர்த்டேக்கு வந்தார் தெரியுமா?
ஓ ஓ பர்த்டேக்கு வந்தேன். ஓகே போம் அஸ்மி.
விகேஷோட பர்த்டேக்கு வந்து வரல.
ஓ ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க கோயிலுக்கு போக போறோம். சுரேஷ் நீங்க இந்த வருஷத்துல ஏதாவது சொல்லுங்களேன். ஓகே.
என்ன சொல்றது, நான் என்ன சொல்ல போறேன்னா, பார்க்குற அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆ ஆ ஆ
இந்த வருஷம் நல்ல வருஷமா உங்களுக்கு அமையணும் வந்து இறைவனை பிரார்த்தனை.
ஆ ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா சொன்ன மாதிரி தான் இந்த புது வருஷத்துல வந்து இந்த புது வருஷத்துல வந்து இங்க நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கணும். உங்களோட இலக்குகள் எல்லாமே நல்லபடியா நடக்கணும். ஒரு இலக்கை வந்து வச்சு நீங்க முன்னேறி கொண்டு போங்க. இந்த வருஷத்துல உண்மையா நல்லா நடக்குமான்னு சொல்லி நான் நம்புறேன். அதே மாதிரி எங்களுக்கும் நிறைய இலக்குகள் இருக்கு இந்த வருஷத்துல சொல்லணும்.
ஆ இருக்கு.
நான் புது வருஷத்துல எங்களுக்கும் நிறைய இலக்குகள் இருக்கு சொல்லியிருப்பேன்.
ஆ
நேற்று ஒரு மூன்று இலக்கு இருக்குன்னு சொல்லி, அதுவும் பெரிய இலக்கு. அந்த இலக்கை வந்து நாங்க கட்டாயம் அடைஞ்சோம்னு சொன்னா அந்த சந்தோஷத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். ஏன்னா கட்டாயம் நாங்க வந்து பகிர்ந்து கொள்வோம் உங்களோட.
ஆ
எங்களுக்கும் வந்து நீங்க வாழ்த்துக்கள் தெரிவிக்க விரும்பினால் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து வாழ்த்துக்கள் தெரிவிங்க.
இல்லை. சரி.
ஓகே, இப்ப வந்து நாங்க கோயிலுக்கு போய் உங்களுக்குமே சேர்த்து நாங்க வந்து கும்பிட்டுட்டு வரோம். என்ன சார்?
ஒன்று சொல்ல போறேன் நான்.
ஆ ஆ சரி சொல்லுங்க.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓகே, வாங்க போவோம். ஓகே, இப்ப நாங்க கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஓகே,
அஸ்மி எப்படி இருக்கு? முதலாம் தேதி தானே, இரவு இரவா ஜெபம் எல்லாம் நடந்திருக்கு, பூஜை எல்லாம் நடந்திருக்கு. எப்படி இருக்கு உங்களுக்கு?
அங்க பாருங்க மேல மேல எல்லாம் நைட்லாம் பார்த்துருக்கீங்க.
ம் அப்படியே பாருங்க, கிறிஸ்மஸ் மரம் எல்லாம் வச்சு இரவு பூஜை நடந்திருக்கு.
ம்
ஓகே, ஓ எல்லாம் வச்சிருக்காங்க நான் கிறிஸ்மஸ்க்கா.
இயேசு பாபா
ஓகே, நாங்கள் இப்போ என்ன செய்வோம்னு சொன்னா வந்து நாங்கள் நாங்கள் கும்பிட்டுட்டு போவோம். ஓகே ஓகே பார்த்துக்கொண்டு சொன்னா நாங்கள் கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்துக்கொண்டு சொன்னா மலை மலை சமைக்க போகிறேன். என்னைய தான் வந்து சமையலுக்கு பார்த்து கொண்டு வந்துருக்குன்னா இப்போ முதல்ல ரத்த வரைய வணக்கம். அதுக்கு வந்து எண்ணெய் கொதிச்சிருக்கு. இப்போ வந்து கடுகு, சீரகம், வெங்காயம், கொச்சி மிளகாய், ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து கத்தரிக்காய் பால் கறி ரெடி ஆகி கொண்டிருக்குது. என்ன ஒரு விஷயம் என்ன கறின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஆட்டிறைச்சி கறி, கத்தரிக்காய் பால் கறி, வெங்காய சம்பல், மற்ற பாத்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்பு, இவ்வளவு தான் வைக்கிறேன். மற்றது வந்து ரத்த பொரியல். ஓகே, இதான் எங்களுடைய இன்றைக்கு வருஷ சமையல். நான் வேற மட்டும் பார்த்து கொண்டிருக்கணும், ஏன்னா பெரிய ஒரு குக் தானே, அதால பார்த்து கொண்டு இருக்கணும். மனம் வந்து சமைப்போம். ஓகே ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா ரத்த பொரியல் பொறுக்கிற மாதிரி நாங்கள் வந்து ஆட்டிறைச்சி கறியை வைப்போம். என்ன சொன்னா ரத்த பொரியலுக்கு வந்து சின்ன சின்ன இறைச்சி வெட்டணும் வெட்டி கொண்டிருக்கிறாங்க. வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிட்டு இதுக்குள்ள வந்து ஆட்டிறைச்சியை போடுவோம். போட்டு நல்லா பண்ணி விடுவோம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கத்திரிக்காய் வாங்கிட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து உப்பு போடுவோம். ஒரு மூணு நிமிஷம் போடுவோம். அதோட மஞ்சள் தூளும் போடுவோம்.
தம்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
ஓகே, புது வருட வாழ்த்து. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ கத்தரிக்காய்க்கு வந்து நாங்கள் பாலையும் விட்டுட்டு இறக்குவோம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஆட்டிறைச்சி நல்லா தண்ணி விட்டு வந்துருக்கு. இப்போ என்ன செய்ய மாட்டோம், தூள் போடுவோம். ஓகே, இப்போ தூள் போட்டோம். இனி என்ன செய்ய முடியும் சொன்னா கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா வத்த விடுவோம். ஓகே, இப்போ என்ன செய்ய முடியும், உப்பு போடுவேன். தண்ணி விடு. உப்பு போட்டு நான் செய்யணும் வெளியே.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சமையல் எல்லாம் முடிஞ்சது. இப்ப வந்து நாங்க எல்லாரும் வந்திருக்கோம். அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டு நாங்க வந்து சாப்பிடுவோம். ஓகே வாங்க. ஓகே வாங்க. இவாக்கு ஏற்கனவே சொன்னதான் சொல்லிட்டு போகலாம். எனக்கு புது வருட வாழ்த்துக்கள்.
இது ஒரு
என்ன தெரியுங்க? சரி ஓகே வாங்க. புது வருட வாழ்த்துக்கள். புது வருட வாழ்த்துக்கள்.
சாண்டி.
ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் சொல்றேன். புது வருட வாழ்த்துக்கள். வாங்கோ. புது வருட வாழ்த்துக்கள்.
உரித்தாகட்டுக்கும் உங்களுக்கும்
என்ன சரி, ரெண்டு மணிக்கு புது வருட வாழ்த்துக்கள் சொல்றீங்க?
புது வருட வாழ்த்துக்கள்.
நீங்க நல்ல உடுப்பு.
அப்படியா இருக்கு.
வாங்க சொல்லல, நான் புது வருட வாழ்த்துக்கள்
சொல்லிட்டேன் ஏற்கனவே வீடியோ.
நான் சொல்லல. நான் உண்மை
புது வருட வாழ்த்துக்கள்.
சுபேசனுக்கும் புது வருட வாழ்த்துக்கள் ஐயா.
புது நான் உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன்.
ஓகே, இன்னொரு ஆட்கள் வந்திருக்காங்க, வாங்க. புது வருட வாழ்த்துக்கள். Same to you.
புது வருட வாழ்த்துக்கள்.
புது வருட வாழ்த்துக்கள். மெஸ்ஸி, புது வருட வாழ்த்துக்கள்.
ம் புது வருட வாழ்த்துக்களா?
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா Family யும் வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்க எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க.
ஓகே, இங்கால பாருங்க, சாப்பாடு ரெடியா இருக்குது. சாப்பாடு போட்டு கொண்டு வந்தே வச்சாச்சு. என்ன மெஸ்ஸி? இறைச்சி சாப்பிடாதாக்களுக்கு மீன் கறி வச்சிருக்கு. மீன், வர, வெங்காய சாம்பல், கத்தரிக்காய் பால் கறி. ஓகே, மற்றது ஆட்டிறைச்சி கறி. ஓகே, இப்போ என்னென்ன எல்லாம் சரியான பசியில் நிற்கிறோம். டைம் வந்து ரெண்டு மணி ஆயிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்போம்.
ரெண்டு மணில ரெண்டரை மணி ஆயிடுது.
ரெண்டரை மணி ஆயிட்டா? ஓகே, ஆ
ரெண்டு நாற்பத்தி ஒன்று.
பயங்கர பயங்கர
சாப்பிடுங்க.
புள்ளிய சொல்லாதீங்க.
ஓகே அஸ்மிதா
ம்
கவிதை கொடுங்க.
வாங்க, கொஞ்சம் முக்கியமான ஆளு.
அப்பா வாங்கப்பா.
புது வருட வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஆண்டவர்.
யாரு யாரு
புள்ள
சஜி
யாரு?
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க சாப்பிடுறாங்க. கொஞ்சம் பேர் சாப்பிடல, இன்னும் பசிக்கல போல இருக்கு. எனக்கும் பசிக்கல தானே. என்னன்னு சொன்னா விடிய சாப்பிடல. இப்ப வந்து டீ குடிச்சாச்சு, அதனால பசிக்கல. ஒரு கொஞ்சம் தலை சாப்பிடுவோம். ஓகே அஸ்மி, சாப்பாடு எப்படி இருக்கு?
நான் என்ன டேஸ்டே பண்ணேன்.
டேஸ்டே பண்ண இல்லையா? டேஸ்ட் பண்ணி பாருங்க, தெரியும்.
இறைச்சி கறியை குழச்சி சாப்பிட்டா தானே டேஸ்ட் தெரியும். ஆ அத்தை ஒரு செய்யலை.
சாப்பிடாங்க. அது செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
ஆஹா
நல்லா இருக்குது,
நல்லா இருக்கா?
ஆ
நல்லா இருக்கு.
சோறு மட்டும்தான் சாப்பிட்டது புள்ள.
இல்லை,
அப்ப இறைச்சி கறி சாப்பிட்டு பாருங்க.
இறைச்சி கறி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. எல்லா எல்லா கறியும் எடுத்து போட்டு
கீரை வேலை பிடிக்காது, இதுவும் பிடிக்காது, இதுவும் பிடிக்காது.
அப்ப என்னதான் பிடிக்கும்?
எல்லாத்துக்கும்.
சரி ஓகே.
இறைச்சியும் சோறும். ம் சரி சாப்பிடுங்க.
ம் அப்ப சாப்பிடுங்களேன். இல்ல பசிக்கலையா?
இல்லை இல்லை,
சாப்பாடை கொடுத்தன வேண்டி வச்சு கொண்டு இருக்கிறாங்க.
ஏன் ஆட்டிறைச்சி சாப்பிட்றீங்க நீங்கள்?
ஒரு இறைச்சியும் சாப்பிடல.
இறைச்சியை சாப்பிட்றீங்களா? அஞ்சு சாப்பிட்றீங்க ஆட்டிறைச்சி?
என்னென்ன என்ன என்னது மீனும் சாப்பிடலையா?
கொச்சு இறைச்சி இந்த வயசுக்கு சாப்பிடுறது.
வரவே கொஞ்சம்.
இன்னொரு விஷயம், இன்னொரு சந்தோஷம் என்னன்னு சொன்னால், இவையல் வந்து எங்களுடைய நிகழ்வுகளுக்கு கூடுதலா பங்கு கொள்றீங்க. அதாவது வந்து பிறந்த நாள் எதுக்குன்னா வரிவீனம் பக்கத்துல இல்ல தானே, அதனால வந்து தீபாவளி வருஷம் பண்ண வாரையில இந்த வருஷம் வந்து முதலாம் தேதி வந்திருக்கணும். இனி வரிவீனம் முதலாம் தேதி வந்திருக்கணும் தானே, இனி வரிவீனம் என்ன சேசன்?
ஓ இங்க இங்க
சுவேசன் கதைக்கிறத பார்த்தா தான் டக்குனு இப்ப விட்டு.
ஓ இப்ப விட்டா போயிடும் மாதிரி சேசன் நிக்கிறேன்.
கதைங்க கதைங்க.
ம் ஓகே, சாப்பிடட்டும்.
வருஷத்தை வடிவா கொண்டாடணும் இல்லை.
ஓ வருஷத்தை வடிவா தான் கொண்டாடுறோம். இதே விட என்ன வடிவம் பவுடர் ஊத்தி அந்த போன வருஷம் வருஷத்தண்டு எடுத்த போட்டோ அந்த நீல உடுப்போட குடும்பமா நிக்கிறோம்.
போன வருஷம் போட்டோவை பாருங்கண்டா, காட்டுங்க இருக்கா போன வருஷம் போட்டோவை.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு இன்னொரு கெஸ்ட் வந்திருக்காங்க பாருங்க. அம்மா புது வருட வாழ்த்துக்கள்.
ஐயோ வச்சு அளந்துட்டா கரண்டி சாப்பாடு ஊட்டிடணும்.
புது வருட வாழ்த்துக்கள்.
கசி
தஸ்வி, புது வருட வாழ்த்துக்கள்.
சாப்பிட்றாக்கள் ஊட்டிடணும். ஆ ஹலோ,
ம் எங்க போனீங்க இப்ப?
thanks.
எங்க வந்தீங்க? முதல் முதல் எங்களோட வந்தீங்க. நல்லா ஓகே, சாப்பிடுவோம்.
சாப்பிட இல்லையா?
சாப்பிட்டேன் நாங்க.
சாப்பிடு சாப்பிடு. என்ன இருக்கா?
சோறு சிக்கன்.
என்ன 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 கொஞ்சம் உறவுகள் வரையில அதெல்லாம் வேற அது எங்களுக்கு கவலையாக கிடக்கு. பார்ப்போம்
அதான் சொல்லிடுவா.
ஓ அதையும் சொல்லிடுறேன்.
அதையும் சொல்லிடுவா.
என்ன செய்யறது. வரையில வர சொல்லி இவ சொன்னது பார்ப்போம்.
இப்ப வருவீ வருவீங்க நீங்க
என்ன
அப்படின்னு யாரு சொல்றீங்க? சாலிகாங்களா?
ஆ எல்லாரும் சாலியக்கா பாபி அவி எல்லாரும் எல்லாரையும் வர சொன்னாங்க.
சாலிகா. ம்.
ஓ மட்டும் சொன்ன நேற்று சரி பார்ப்போம். வரணும் எத்தனை மணிக்கு வரணும்? நாங்கள் பின்னேரம் வந்தால் வாரோம் வாரோம்.
பாத்தீங்கன்னா இப்ப நாங்களுமே வந்து சாப்பிடுறோம். பாத்தீங்கன்னா
சாப்பிடணும், சாப்பிட முடிய போகுது.
சாப்பிட முடியும்.
ம்
கொஞ்சம் சந்தோஷமா நிக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இங்க அதை தனுசா வந்திருக்கா சாப்பிடுறோம்.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்காடி பிரச்சனை, இருந்தா பிரச்சனை.
ஆ இருந்தா பிரச்சனை. ஐயோ கடவுளே,
என்ன கேக்கு
சந்தோஷம். புது வருஷத்தால இப்படி கலகலப்பா சந்தோஷம் தான்.
என்னண்டா ஆட கரண்ட்.
அந்த உங்களோட கதையை கேட்டு காரணம்
ஆ வந்துட்டு
கரண்டுக்கே கவலையா போச்சு.
சரி ஓகே.
ம்
பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சாப்பிட்றோம் நாங்க. சாப்பாடு கறி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா? ஆட்டுச்சி கறி எப்படி இருக்கு?
உண்மையாக நல்லா இருக்கு.
ஆ தெரியும் தானே, நான் பேர் மட்டும் பார்த்து கொண்டு வந்தாங்க.
நீ வச்சு
ஆட்டுச்சி கறி வைக்கிறதுக்காக வச்சிருக்கு.
நான் தான் நின்னேன்.
ஆ நான் பேர் மட்டும்.
ஓ வைங்க,
ஏன் மெட்டாக்க சமைக்க மாட்டாங்களா?
சமைப்பாங்க.
டேஸ்டாக சமைக்க மாட்டாங்க.
இல்லை அப்படி இல்லை,
உங்களை கஷ்டப்படுத்தணும்
அப்ப
நீங்கள் கொஞ்சம்.
புது வருஷத்தை என்ன புது வருஷத்தை நான் சமைச்சு
ம்
இல்லாடி.
கொடுத்தாதான் ஒவ்வொரு நாளும் சமைச்சு கொடுப்பேன்.
ம் ஆ
ஆனால் உண்மையாக நல்லா இருக்கு ஆட்டுச்சி கறி.
தெரியும் தானே சேசன், சமைச்சா அன்னைக்கு தான் வாயால வருது நல்லா இருக்குன்னு சொல்லி.
சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லையே, இல்லாட்டி இப்ப சொல்லியிருப்பேன் நல்லா இல்லையே.
ம் அவருக்கு யார் சமைச்சு கொடுத்தாலும் நல்லா இருக்காதான்.
நல்லா
ஓகே, உண்மையாக சந்தோஷமா இருக்கு. இந்த புது வருஷத்தண்டு எல்லாரும் குடும்பம், Family, ஃப்ரெண்ட் எல்லாருமே வந்திருக்கணும். உண்மையாக பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. சாப்பிடுவோமே சொல்லி சொன்னாங்க. ஓகே தொடரும்.
சாப்பிட்டுட்டு தொடர்றேன்.
ஓகே
ஓகே,
பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அம்மா அப்பாக்கள் அம்மா விஷ் பண்ணிட வேண்டியது விஷ் ஹாப்பி நியூ இயர்.
அப்படிங்க என்றைக்குமே எந்த வருஷமும் இப்படியே இருக்கும் ரெண்டு பேருக்கும்.
ஆ சரி ஓகே. அப்பா புது வருட வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஓகே
அடிபட்டாலும் குத்துப்பட்டாலும் அப்பா விட்டுட்டு போயிடாதீங்க.
ஓகே.
அடிபட்ட
என்னன்னா அப்பா சொல்ற மாதிரி என்ன சண்டை வரணும்னு சொன்னா அஸ்மியால சண்டை வரும் கூடுதலா எங்களுக்கு.
புறா வந்தா சேர்க்க மாட்டேன்.
என்னன்னா அப்பாவுக்கும் எனக்கும் கூடுதலா சண்டை வர என்னன்னா அஸ்மியால. என்னன்னா அஸ்மி வந்து அஸ்மிக்கு நாங்க வந்து அடிக்க கூடாது, அஸ்மிக்கு நாங்க எதுவும் எதுவும் செய்யக்கூடாது, அழக்கூடாது, விழக்கூடாது, விழுந்தா எனக்கு சண்டைக்கு வருவேன். சுபேசன் கூட அடிக்காத அப்பா அடிக்க வந்துருவேன். அப்பா அதைத்தான் சொல்றேன். ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னா ரெண்டு பேருக்கும் விஷ் பண்ணிட்டேன் சரியா? அப்ப நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க புது வருடத்துக்கு?
அதுக்கு என்ன, இந்த வருஷம் நல்லா கொண்டாடுறீங்க இல்லைன்னு இல்லை, இதே மாதிரி எந்த வருஷமும் இப்படியே கொண்டாடி கொண்டு இருக்கோம்னு தான் நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்வோம்.
கொண்டாடும். ஓகே
என்ன அண்ணாவையும் அக்காவையும் மிஸ் பண்ணுறோம், அது ஒரு கவலை தான்.
அதான் உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து அக்காக்கள் வேற இல்லை, வளமையா வந்து அக்காக்கள் வாரவே இல்லை, அக்காக்கள் உண்மையா மிஸ் பண்றோம், ரித்திக் அக்கா எல்லாரையும்.
கூட்டி கொண்டிருக்கிறோம். ஆ ம்
அதே கூட பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணா, அதான் லோஜி அண்ணா தான் நாங்க வந்து மிஸ் பண்றோம்.
ம்
சரியா நம்ம எந்த ஒரு கொண்டாட்டத்துக்குமே வாரையில கால் பண்ணி கேட்டுனாங்க.
ம்
அப்ப ஒரே வேலை வேலைன்னு ஓடிக்கொண்டு நிக்கிறான், என்னன்னு சொல்லுன்னு தெரியாது, பேசு
தன் வருஷம் பிறந்தும் இந்த வேலைக்கு போகணுமன்றதுக்காகத்தான் வரையிலையா பொங்கலோட வாரேன் வந்து பத்து நாள் லீவ் எடுத்து நிற்கிறேன் கொண்டு போய்.
நிக்கிறேன்.
ம்
சுவேசனும் கால் பண்ணி கேட்டு பார்த்தது, லோஜனா வாங்க லோஜனா, லோஜனா தான் கூப்பிடுற, லோஜனா வாங்க லோஜனா, இந்த வருஷம் வந்து எங்களோட கொண்டாடுங்கண்ட. உண்மையா சுவேசன் லீவ் இல்ல சுவேசன் என்ன செய்யறானோ தெரியல, இப்படி வேலைக்கு போய் என்ன செய்ய போறான்?
ஆ
அதில் அதில்
விசுவாசமான வேலைக்காரர்
ம்
இல்லை இல்லை அப்படி என்ன இல்லை, அது குடும்ப பொறுப்புகள், பொறுப்பு உள்ள பிள்ளைகள் அது அப்படித்தான் செய்யும்.
ம் ம் ம்
நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் கிடாய் அடித்தோம், கோழியை வெட்டினோம், சாப்பிட்டோம், நல்லா சமைச்சோம், நல்லா உடுப்பு உடுத்தினோம் இருக்கிறோம்.
அப் இருக்கிறேன்
அவர் அப்படி இல்லை, அவர் சரி அந்த வேலைக்கு போகணும்னா என்னடா அது அவருக்குரிய ஆட்கள் இல்லைன்னா அந்த வேலையை அவர் தான் செய்யணும்.
செய்யணும், வேற ஆட்கள் செய்ய மாட்டோம். அதை
செய்ய ஏன்னா அதுக்குரிய அப்படி ஒன்றும் நல்ல ஒரு பிள்ளை, குழப்படி இல்லாத பிள்ளைகள் அப்படித்தான் இருக்கும். ஆனால்
எல்லாட்ட வீட்லயும் எல்லாட்ட வீட்லயும் அப்பாக்கள் சொல்றோம், ஐயோ இவனை வச்சு நான் படுற பாடு என்ன மாதிரி. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட அண்ணா அந்த அளவுக்கு என்னன்னு சொல்றோம், எல்லாரையும் கேட்டா சொல்லிடணும். எங்களோட வீட்டுல யாரும்
இது வரைக்கும் எங்களோட ஆம்பளை பிள்ளையால எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்ததில்லை, ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை.
பிரச்சனையும் வந்தது இல்லை. உண்மையா தான் எந்த ஒரு
ஓ வந்ததில்லை.
எங்களை மருமக்களால எங்களை மகளாலேயோ எங்களை வேறு பக்கத்தால பிரச்சனையும் வந்தாலும் எங்களை பிள்ளைகளால ஒரு பிரச்சனையும் வந்தது இல்லை.
பிரச்சனையும். ஓகே
இதுதான் உண்மை.
ஓகே உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா
பேத்தியால கூட பிரச்சனை என்றா குடும்பத்துல பிரச்சனை பேத்தியால பேத்தியா யாரும் பேசக்கூடாது, யாரும் கழிச்சாலும் எனக்கு கோபம் வரும்.
இதெல்லாம்
வாங்கம்மா
என் தங்கம் அது வலிக்கிட்டான் தம்பியை போய் பார்க்குறாக்காண்டு பேரனை பார்க்குறாக்காண்டு கிளிநொச்சிக்கு வலிக்கிட்டான்.
ம்
தம்பியை போய் பார்த்துட்டு நாங்கள் இரவுக்கு வந்துடுவோம்.
வரப்போறோம்
அஸ்மியும் இப்போ கூட்டிக் கொண்டு நாங்கள் இப்போ வலிக்கிட போகிறோம் போகிறோம். தம்பியை போய் பார்த்துட்டு நாங்கள் ஒரு பத்து பதினோரு மணிக்கு திரும்பி வீட்டை வந்துடுவோம்.
வந்துடுவீங்கன்னா உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா மிஸ் பண்றது அக்கா அண்ணா மிஸ் பண்றோம். ஆனா உண்மையா என்னன்னு சொல்றது, அக்கா எல்லா கொண்டாட்டத்துக்கும் வரவா இந்த முறை வேலையில சரியா மிஸ் பண்றோம். உங்களை எல்லாருக்குமே தெரியும், அடிபட்டாலும் சரி குத்துப்பட்டாலும் சரி எல்லாம் அவளோட. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு இப்ப கூட மிஸ் பண்ண சரியான கவலையா இருக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புகள் சரி, அவையிலும் தங்களை நியூ இயரை வந்து தங்க அவங்களோட அவங்களோட விதத்துல வந்து கொண்டாடினோம்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்புகள்.
ஆனா உண்மையிலேயும் சரியா மிஸ் பண்றது சரி, ஃப்ரெண்டாக்களையும் மிஸ் பண்றேன்னா அதே விட எனக்கு லோஜி அண்ணாவை தான் எனக்கு மிஸ் பண்ற மாதிரி அவ்வளோ ஒரு கவலையா இருக்கு இன்றைக்கு. இன்றைய நாள் வந்து என்னன்னு சொல்றோம், அந்த அளவுக்கு கவலையா இருக்கு. ஒரு நாள் மதுரையில இந்த கலை கடவுளே கூட புது வருஷத்தாண்டு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல பாசம் அவன் வேலை வேலைன்னு ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன இருந்தாலும் கேட்டா டக்குன்னு செய்வான். ஒரு கோவப்படுறையில நம்ம அந்த மற்றாக்கள் மாதிரி கோவப்படுறையில இருந்து எங்களோட நல்ல ஃப்ரெண்ட் மாதிரி இருப்பான். ஆனா வந்து அவன் எந்த நிகழ்வுக்குமே வந்து நல்லதுக்கு வந்து வாரதில்ல. அது சரியான கவலையா இருக்கு. இந்த வருஷம் நாங்க எதிர்பார்த்து கொண்டு வந்தோம் நாங்க லோஜினா இந்த வீடியோ பார்க்க நீ யோசிக்கும் நம்மளை மிஸ் பண்ணி மிஸ் பண்ணிட்டோமே, ஒரே வேலை வேலைன்னு ஓடிக்கொண்டிருக்கோம், ஒன்றும் செய்யல, அது பொறுப்பான கொடியன் தானே. ஓகே, உண்மையா உன்னையே மிஸ் பண்றேன். அதோட வந்து உனக்கு புது வருட வாழ்த்துக்கள் இதுலயும் நான் சொல்றேன்.
அக்கா குடும்பத்தை மிஸ் பண்ணுறோம்.
அதே மாதிரி அக்கா அத்தா நாக்கள் எல்லாரையுமே மிஸ் பண்றோம். அதோட
ம்
அக்கா அத்தான் ரித்திக் எல்லாரையுமே மிஸ் பண்றோம். உங்களுக்கு தெரியும் ரித்திக்கு வந்து கூடுதலா உங்களுக்கு தெரியும். ரித்திக்கும் சரி, அவங்க அப்பாவும் சரி, அவங்க அம்மாவும் சரி, எல்லாருமே கூடுதலா என்னைய தான் அடிக்கிறது. என்னென்றாலும் என்னைய தான், எங்கேயும் போறனாலும் கூப்பிடுற என்னத்தான், அடிக்கிறனாலும் என்ன என்னையத்தான், சண்டை பிடிக்கிறனாலும் என்னையத்தான். உண்மையா இன்றைக்கு சரியா மிஸ் பண்றோம். அல்ல எல்லாரையுமே நம்ம அந்த குடும்பமா நிக்க அவங்கள வந்து சரியா மிஸ் பண்றோம்.
எல்லாரும் சந்தோஷம் தான். ஆனால் அந்த ரெண்டு பேரும் இந்த அவன் குடும்பமும் என் பிள்ளை மூத்த லோஜிதனும் இல்லாத எங்களுக்கு ஒரு கவலை தான்.
இல்ல சரியான கவலை கவலை. ஓகே
என்ன செய்கிறது?
இப்போ வலிக்கிட்டு மூத்த ரெண்டாவது பொம்பளை பிள்ளைகிட்ட போகிற போகிறோம்.
சரி, இந்த
அடுத்த வருஷம் தம்பி கல்யாணம் செய்து மருமகளோட இருப்பார்.
கல்யாணம் செய்து
மிஸ் பண்ணுவோம். இங்கே இருக்கிறாரோ வெளிநாட்டில் இருக்கிறாரோ தம்பதியா இருப்பினோம். ஓகே, இன்னும் இருந்தால் எங்களோட இருப்பினோம். ஓகே, சந்திப்போம்.
ஓகே, உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா சந்தோஷமா முடிஞ்சது. இதை தவிர மற்ற எல்லாமே உண்மையா இன்றைக்கு சந்தோஷமா முடிஞ்சிருக்கு. ஓகே, நீங்க நல்லபடியா போய் பார்த்துட்டு வாங்க. புது வருஷத்தாண்டி நாங்க எங்களை விட்டு ஆக்கள் நிக்கணும் தானே, அதால நாங்க போகல. அம்மா அப்பாவும் போய் வடிவா சந்தோஷமா ரித்திக்கு எல்லாரையும் பார்த்துட்டு வரட்டும். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ரத்த வரைக்கும் வந்து ரத்தத்தை இப்போ ஊத்துவோம் நல்லா. ஓகே, சம்பவம் என்னண்டா இதுக்குள்ள உப்பு ஏற்கனவே போட்டிருப்பாங்க. ஆனா நான் கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன்.
சரி, என்னன்னாலும் சாப்பிடுவாங்க தானே அவங்க.
ம்
ரத்தத்துக்கு உப்பு கொஞ்சம் கூடுனா சாப்பிட இராது பிள்ளை.
ம்
தேசிக்காய் கொஞ்சம் புளி பிடிப்போமே.
இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இதை இப்படி நல்லா வறுபடட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரத்த வர நல்லா அப்படியே வர வறுபட்டு கொண்டு வர இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்கு தேங்காய் பூ போடுவோம். தேங்காய் பூ போட்டு
பாஸ்.
ஓகே ஓகே அனைவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு நாங்க எல்லாருமா வந்து சேர்ந்து நல்ல வடிவா சொல்லியிருந்தோம். நான் உங்களுக்கு முதலே தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கு எல்லாருமா வந்து கூட்டு குடும்பமா சேர்ந்து இந்த புது வருடத்தை கொண்டாட போறோம். ரெண்டு பேர் மிஸ்ஸிங், ரெண்டு
அதுதானே வந்து கொண்டிருக்கோன்னு சொன்னாங்க. நீங்க சரி பரவாயில்ல,
வீடியோ நான் எடுக்கிறேன் சார்.
அதுதான் என்னண்டா அவை ரெண்டு பேர் சொன்னா ரெண்டு பேர் மிஸ்ஸிங். அதாவது வந்து எங்களோட அப்பாவும் சுபேசன் அப்பாவும் வந்து மிஸ் பண்ணி மிஸ்ஸிங். மற்ற வந்து பாத்தீங்கன்னா சுபேசன் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார். மற்ற எல்லாருமே நாங்க நிக்கிறோம். இன்னைக்கு அக்காக்கள் வேலையில என்ன இனிதான் பரிவின மாமா, அது இனி அவைகள் வந்தா பார்த்துக்கொள்வோம்.
எனக்குதான் தெரியும். பின்னேரம் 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 பாருன்னு சொன்னேன்.
பாத்தீங்கன்னு சரி ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா இன்றைக்கு வந்து சந்தோஷமா உண்மையா எந்த வருஷமும் இப்படி கொண்டாடுறையில நிறைய சந்தோஷமா இருக்குன்னு சொன்னா சுபேசன் தம்பியாக்கள் சொன்ன மாதிரி தான் அன்றைக்கு வந்து கலந்து கொண்டு இருக்குன்னா நீங்க வீடியோக்கள்ல பார்த்தே இருக்க மாட்டீங்க. அவையில இன்றைக்கு கண்டிருப்பீங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. மாமி, மச்சான், அம்மா, அப்பா, வசந்தி அண்டி எல்லாரோடையும் சேர்ந்து வந்து இன்றைக்கு புது வருடத்தை கொண்டாடி இருக்கிறோம். உண்மையா மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு அப்படி இருக்கு? எல்லாருக்கும்
எல்லாருக்கும் எங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கு உண்மையா.
உண்மையாவே மனசு நிறைய சந்தோஷம்.
இப்படி ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுனீங்கன்ற நல்ல.
அதான் எங்களுக்கும் அதுதான்
இல்ல சஜி, ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களை விட வந்து சாப்பிடுவோம்.
ஒவ்வொரு வருஷமும் இப்படி கொண்டாடும். அதான் இல்ல இல்ல இந்த வருஷம் ஃபுல்லா எங்கட விடா நிக்க போறீங்க முதலாம் தேதி இல்ல.
ஆ.
ஓகே, உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் எல்லாரோடையும் சேர்ந்து உண்மையா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. இதே மாதிரி அம்மா சொன்ன மாதிரி இந்த வருஷம் போல எந்த நிகழ்வுன்னு சரி எந்த வருஷம் பண்ணாலும் நாங்க எல்லாருமா கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி இறைவனை வேண்டுறேன். அதோட வந்து நாங்க இப்ப வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். என்ன ஓகே, இந்த வீடியோ நாங்க முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த முறை வருஷம் வந்து வேற லெவல்ல முடிஞ்சிருக்குது. இன்றைய நாளும் வந்து வேற லெவல்ல முடிஞ்சிருக்கு. அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.